மறையூர் சர்க்கரைங்க, மூணார் பக்கத்துல இருக்கு பார்த்தீங்களா?
நம்ம பார்த்தீங்கன்னா அரிசி வந்து வறுத்து எடுத்துக்கிட்டோங்க. இங்கே பாருங்களேன்,
இருக்கு பார்த்தீங்களா?
புது விதமான இந்த தேங்காய் வந்து இப்படி கட்.
நம்ம ஊர் நெய்ங்க, நம்ம பக்கத்திலே தயார் பண்றாங்க. அந்த வாசமே தனித்துவமா இருக்கு பாருங்க. நல்லா அந்த தேங்காய் கொத்து, நெய் அதெல்லாம் சேர்ந்து அந்த வாசம் இருக்கு பாருங்க, சூப்பரா. ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? என்னப்பா நாங்க எல்லாரும் சூப்பரா இருக்கோம். இந்த காலை பொழுதுல நீ என்ன பண்ண போற? தெரியும் தெரியும். அன்னைக்கு தோட்டத்துல பூசணிக்காய் பறிக்கும் போதே நினைச்சோம், இதை வச்சு நீ ஏதோ பிளான் பண்ற அப்படின்னு. நானுமே சொல்லியிருந்தேன், நம்ம ஒரு ஏதாச்சும் ஒண்ணு புது விதமா பண்ணலாம், ஒரு இனிப்பாவே பண்ணலாம் அப்படின்ட்டு. ஆமாங்க, நம்ம உறவுகள் வந்து கேட்டிருந்தாங்க, நீங்க சமையல் செஞ்சு போடுறீங்க, அது எல்லாமே எங்களுக்கு பிடிச்சிருக்கு, ஒரு ஸ்வீட்டும் செய்யுங்களேன் அப்படின்னு. சரி, அவங்க சொல்லிட்டாங்க, எப்படி கேட்காம இருக்கிறது அப்படின்னு நானும் செய்ய இறங்கிட்டேங்க. வேற ஒன்றும் இல்லை, பூசணிக்காய் வச்சிருக்கேன். இந்த பூசணிக்காய் வச்சுட்டு ஒரு நான் சூப்பரான ஒரு டேஸ்டியான ஒரு ஸ்வீட்டு இனிப்பு செய்ய போகிறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா மத்தங்காய் விளையச்சது அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கேவும். அது எப்படி செய்கிறேன், என்ன ஏது அப்படிங்கிறதெல்லாம் டீட்டெயில்ஸாக உங்ககிட்ட சொல்லலாம் அப்படின்ட்டு இருக்கேன். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாமா?
வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு ரெடி ஆகும்போது என் பையன் வந்துட்டு, அம்மா அம்மா எனக்கு ஸ்கூலுக்கு போக லேட் ஆயிடுச்சு, என்னை கொண்டு விட்டுட்டு வந்து வீடியோ எடுங்க, இல்லாட்டி என் பஸ்ஸு போயிடும் அப்படின்ட்டாங்க. என்னப்பா இவன் போலீஸ் யூனிஃபார்மெல்லாம் போட்டிருக்கான் அப்படின்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, அவன் ஸ்கூலில் வந்துட்டு அவன் வந்து எஸ்பிசியில் சேர்ந்துருக்கான், அதாவது ஸ்டூடெண்ட்ஸ் போலீஸு. அதுக்கு இன்றைக்கி பரேடு இருக்குது, போலீஸ் ஸ்டேஷன்லாம் கூட்டிகிட்டு போய் காமிக்க போகிறாங்கன்னு சொன்னாங்க. அதான் ரெடி ஆகிருக்காங்க. நம்ம வந்து இந்த பூசணிக்காய் அப்படியே சூப்பராக இருக்கா, இனி கொஞ்சம் முத்துனாலும் பரவாயில்ல, இதை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாமா? நல்லா இருக்குது, இந்த துளியே நல்லா கட்டியாக இருக்குது. சிலர் சொல்கிறீங்க பூசணிக்காய் இல்லைப்பா பரங்கிக்காய் அப்படின்னு. இந்த பரங்கிக்காய் வேறு பூசணிக்காய் வேறு அந்த மாதிரியா அப்படிங்கிறத எனக்கு டீட்டெயில்ஸாக சொல்லுங்கள். கட் பண்ணிக்கலாம். ஏய் சூப்பராக இருக்குங்க. ஆனால் முத்திடுச்சுங்க. இங்கே பாருங்களேன், இந்த உள்ளே இருக்கிற அந்த சீடெல்லாம் சூப்பராக வந்திருக்கு. சாப்பிட எனக்கு ரொம்ப பிடிக்கும். நல்லா இருக்குல்ல?
சூப்பராக இருக்கு.
பூசணிக்காய் பாருங்களேன், நல்லா சூப்பராக இருக்குங்க. இந்த கலரே செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நம்ம வீட்டுக்கு வந்துட்டு இந்த கலர் பெயிண்ட் அடிக்கலாம் அப்படின்னு நான் சூஸ் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு இந்த கலர் பிடிக்குமா அப்படிங்கிறத சொல்லுங்க, சரிங்களா? இது வந்து தொலியெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாமா?
எவ்வளவு விதை இருக்குன்னு பாருங்க.
கட் பண்ணுவோம். என்ன ஒரு அழகா இருக்கு. என்ன மச்சான்?
சூப்பராக இருக்குது பார்க்கும்போது.
ஆமா,
சூப்பரா இருக்கு. என்ன மச்சான்?
சூப்பராக இருக்கு.
இது வந்து அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கிடுவோம். நிறைய விதை இருக்கு. இது போட்டா முளைச்சிரும்னு நினைக்கிறேன். என்ன மச்சான்? சாம்பல்ல தடவி அப்படியே வச்சிருவோம்.
ம். வந்துடும் வந்துடும்.
வந்துரும்.
ம். அரிசி மூட்டை இருக்குல்ல, அதனால வந்துடும்.
என்ன மச்சான் காலையிலயும் உங்க காமெடி ஆரம்பிச்சிட்டீங்களா?
மூத்திருக்கு அப்படின்னா மக்களே அது என்னன்னு தெரியுமா?
இதை வந்து
விளைஞ்சிருக்கு, காய் விளைஞ்ச காயா இருக்கு, அதனால விதை வந்து நல்லா இருக்கும், எடுத்துக்கலாம். முத்தி இருக்கு அப்படிங்கிறாரு. அதான் அரிசி முத்தி இருக்கு, அரிசி
என்ன பாருங்க, அரிசி விளைஞ்சிருக்கு.
மூத்திருக்கு.
அரிசி மூத்திருக்கு அப்படிங்கிறாரு. இதை வந்து இன்னொரு இதாக
கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணி இதில் சேர்த்துக்கலாம். இப்படி ரொம்ப பெருசாக இல்லாமல் குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கலாம். ரொம்ப பொடிசாவும் வேணாம், ரொம்ப பெருசாகவும் வேணாம். இந்த மாதிரி ஒரு பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது எல்லாமே கட் பண்ணிக்கலாமா?
கட் பண்ண பூசணிக்காய் வந்து நல்லா குக்கரில் மாற்றிட்டோம். ஒரு 2 விசில் இல்லாட்டி 3 விசில் விட்டு நல்லா குழைவாக வேக வச்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் வேகிறதுக்கு தேவையான கொஞ்சம் மூளை தண்ணி போதும். ரொம்ப தண்ணி ஊற்றிடக்கூடாது, தண்ணியே நம்மளுக்கு தேவையே இல்லை. அதனால பூசணிக்காய் வெந்தால் போதும், அவ்வளோதான். உப்பு எதுவுமே சேர்க்கல, அப்படியே ஒரு மூடி போட்டு மூடி வேக வச்சு எடுத்துக்கலாம்.
நம்ம வந்து சர்க்கரை எடுத்திருக்கோம். சர்க்கரை வந்துட்டு கரைக்கணும் இல்லையா? அதனால இந்த ஒரு சர்க்கரை எடுத்துக்குவோம். நீங்கள் எவ்வளோ எடுக்கிறீங்க? இப்போ அரை கிலோ பூசணிக்காய் எடுக்கிறீங்கன்னா ஒரு 400 கிராம் 500 கிராம் பூசணிக்காய் அப்படின்னா ஒரு 350 கிராம்ல இருந்து ஒரு 400 கிராம்ல சர்க்கரை எடுத்துக்கலாம். இல்லைப்பா நான் கொஞ்சம் இனிப்பு ஜாஸ்தியாக சாப்பிடுவேன் அப்படின்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் சேர்த்தே சேர்த்துக்கலாம். சரிங்களா? இதை வந்து நம்ம கொஞ்சம் கட் பண்ணி இதில் போட்டு கரைச்சிக்கலாமா? தண்ணி ஊற்றி அடுப்பில் வச்சுக்கலாம். பாகு மாதிரி ரொம்ப கம்பிப்பாக தான் அந்த மாதிரி இல்லைல்ல, கரைஞ்சாவே போதும். இது வந்து மறையூர் சர்க்கரைங்க. மூணார் பக்கத்தில் இருக்குது பார்த்தீங்களா மறையூர், அங்கே தான் இதை தயார் பண்ணுறாங்க. நம்ம இந்த ஊர் சர்க்கரை தான். நல்லா இருக்குங்க, சூப்பராக இருக்கும். சர்க்கரையில் என்னப்பா சூப்பரு அது இதுன்னு அப்படிங்கிறீங்களா? இல்லைங்க, இங்கே தயார் பண்ணுறதே நம்ம போய் பார்த்துருக்கோம். அதை பார்க்கும் போதே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அந்த தயார் பண்ணுற ஒரு நாள் இனி போய் வீடியோ எடுத்து போடலாம். என்ன மச்சான்?
போடல.
பாருங்கவே நல்லா இருக்குல்ல. சர்க்கரையேவும் கொஞ்சம் அப்படியே கலப்படம் எதுவும் இல்லாமல் வரும். அதுதான் சூப்பராக இருக்குன்னு சொன்னேன். இது கரையட்டும், கொஞ்சமாக தான் தண்ணி விட்டுருக்கோம். இது கரைஞ்சி வரட்டும்.
நம்ம இண்டாலி
உருளி அடுப்பில் வச்சுருக்கேன். அதுக்கு
அரிசி எடுத்திருக்கேன், கொஞ்சம் ஒரு அரை கிளாஸ்.
அந்த மாதிரி வச்சுக்கோங்களேன். இதை வந்து நம்ம நல்லா வறுத்து எடுக்கணுங்க. அதுக்காக வறுத்துக்கலாமா? அரிசி வந்து நல்லா பொரிஞ்சு வரணும்.
நம்ம பார்த்தீங்கன்னா அரிசி வந்து வறுத்து எடுத்துக்கிட்டோங்க. இங்கே பாருங்களேன், வறுத்தாச்சா? இந்த அளவு போதுங்க. இது வந்து சூடு ஆறின பிறகு இதை வந்து பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம பூசணிக்காவுமே வெந்துருச்சு, சர்க்கரையுமே ரெடி ஆகிட்டே இருக்குங்க.
நம்ம வந்து இந்த தேங்காய் இருக்குது பார்த்தீங்களா, தேங்காய் சில்லை வந்து இப்படி குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கிறோம். இதெல்லாம் எதுக்குப்பா அப்படின்னு தானே பார்க்குறீங்க, காமிக்கிறீங்க உங்களை.
ஒரு புது விதமான ஸ்வீட் செய்கிறோம். அப்போ அதில் கொஞ்சம் வெரைட்டி வித்தியாசங்கள் இந்த மாதிரி எல்லாம் இருந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும்ல, அதுக்காகத்தாங்க. நட்ஸ் இருந்தால் நம்ம நட்ஸு சேர்த்துக்கலாம். நான் வந்துட்டு நட்ஸு சேர்க்கல, அதுக்கு பதில் தான் இந்த தேங்காய் வந்து இப்படி கட் பண்ணி வறுத்து சேர்த்துக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேங்க. இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம வறுத்து வச்சிருந்த அரிசியை வந்து ஒரு ஜாருக்கு மாற்றி இதை வந்து கொஞ்சம் பவுடராக போடலாமா?
இது வந்து ஏலக்காய் எடுத்திருக்கேங்க. ஒரு தேவையான அளவு ஏலக்காவும் சேர்த்துக்கோங்க, நல்லா வாசமாக இருக்கட்டும். இது கூட வந்து கொஞ்சம் போல சீரகம் சேர்த்துக்கலாமா?
இந்த அளவு சீரகமும் சேர்த்துக்கலாம்.
இது வந்து கொஞ்சம் பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம வந்து அரிசி மாவு வந்து ரெடி பண்ணிட்டோம். வறுத்தோம் இல்லையா, அந்த அரிசி வந்து ஏலக்காய் சீரகம் சேர்த்து நல்லா பவுடராக அரைச்சிட்டு வந்துட்டோம். இது இங்கேயே இருக்கட்டும். இப்போ வந்து நம்ம அதே உருளி அடுப்பில் வச்சுருக்கோம். உருளி சூடாயிருச்சு. நெய் சேர்த்துக்கலாமா? நம்ம ஊர் நெய்ங்க, நம்ம பக்கத்துலேயே தயார் பண்ணுறாங்க. நல்லா இருக்குங்க நெய், எந்த கலப்படமும் இல்லாமல் சுத்தமாக. நம்ம போய் பார்ப்போமா, அப்போ அவங்க தயாரிக்கிறத காமிப்பாங்க, சூப்பராக இருக்கும். அதனால் நான் காலையில் தான் போய் வாங்கிட்டு வந்தோம். அந்த வாசமே தனித்துவமாக இருக்குது பாருங்க, நல்லாயிருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்குங்க நெய், நான் சும்மாவே சாப்பிடுவேன். இது வந்து தேவையான அளவு சேர்த்துக்கலாம்.
நம்ம வந்துட்டு தேங்காய் கொத்து குட்டியாக கட் பண்ணி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, தேங்காய் பெருசு பெருசாகவும் அதை வந்து சேர்த்து நல்லா
வறுத்து எடுத்துக்கலாம். இது முக்கியங்க, இது நல்லா வறுபட்டு வரணும், கோல்டன் கலராக வரணுங்க.
அது வந்து ரொம்ப கரிஞ்சும் போகக்கூடாது. நல்ல ஒரு கோல்டன் அந்த மாதிரி ஒரு கலரில் வந்த உடனேவும் நம்ம எடுத்து வச்சுக்கலாங்க ஒரு பாத்திரத்தில் மாற்றி. இது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம பூசணி வந்து ஒரு 3 விசில் விடவுமே நல்லா நல்லா அப்படியே நல்லா என்ன சொல்கிறது, நல்லா சாஃப்டாக வெந்திருக்குங்க. இதோட தண்ணி வந்து நம்மளுக்கு தேவையில்லைன்னு நான் அப்போதையே சொன்னேன் இல்லையா, அதனால இந்த பூசணிக்காவை மட்டும் அப்படியே எடுத்து ஒரு பாத்திரத்தில் மாற்றி மிக்சியில் போட்டு ஆறின பிறகு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இல்லைப்பா நான் ஒரு கரண்டி வச்சே மசிச்சுக்கிறேன் அப்படின்னாலும் ஓகேங்க. தேங்காய் கொத்துமே ரெடி ஆயிடுச்சா, இங்கே பாருங்களேன், அதுவுமே ரெடி ஆயிடுச்சு. பாகும் ரெடியாக இருக்குது. நம்ம வந்துட்டு வறுத்தெடுத்த நெய் அந்த பாத்திரத்துலேயேவும் கொஞ்சம் இனி கொஞ்சம் நெய் விட்டுக்கலாங்க. விட்டுட்டு நம்ம அரைச்சிட்டு வந்த பூசணி பேஸ்ட்டு அதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். அதில் சேர்த்துட்டு அப்படியே லேசாக வதக்கி விட்டுக்கிறணுங்க.
அந்த இதுலேயே கிடந்து சுருண்டு வரணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். பூசணிக்காய் கலர் பாருங்களேன், சூப்பராக இருக்குங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் இந்த கலர் தான் நம்ம வீட்டுக்கு பெயிண்ட் அடிக்கலாமா அப்படின்னு யோசனையில் இருக்கேன். நல்லா இருக்குமா? எந்த கலர் அடித்தா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதையும் மறக்காமல் சொல்லுங்கள். அது மட்டும் இல்லை, இந்த மாதிரி பூசணிக்காவை வந்து நீங்கள் ஸ்வீட் பண்ணி சாப்பிட்ருக்கீங்களா அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். உங்களுடைய கமெண்ட்டுக்காக நான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். எல்லாத்துக்குமே ரிப்ளை பண்ணிடுவேன், சரிங்களா? கொஞ்சம் லேட் ஆனாலுமே ரிப்ளை வந்து மஸ்ட்டாக வந்துடுவோங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும் நீங்கள் கமெண்ட் பண்ணி உங்களுக்கு நான் ரிப்ளை குடிக்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச விஷயம். அதை மறக்காமல் பண்ணிடுவேன். பேசிகிட்டே இருப்பேன், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இது பார்த்திங்கன்னா அந்த பூசணிக்காவை ஒரு வதக்கு வதக்கி எடுத்துட்டோமா, அதில் வந்து நம்ம சர்க்கரை வந்து நல்லா கரைச்சி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அதையுமே சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு அப்படியே நல்லா கிண்டி விட்டுட்டே இருக்கணும். இந்த கட்டியாக இருக்குது பாருங்கம்மா பூசணிக்காய், அந்த பூசணி நல்லா அப்படியே நல்லா அது சர்க்கரை பாகுலேயும் இதுலேயும் கலந்து மிக்ஸ் ஆயிடணுங்க. அப்படியே கொஞ்சம் மோள உப்பு, கல்லுப்பாக இருந்தாலும் சரி, உப்பு தண்ணியாக இருந்தாலும் சரிங்க, கொஞ்சம் மோள அந்த ஒரு என்ன சொல்கிறது, இனிப்பு எடுத்து கொடுக்குறதுக்குன்னு சொல்லுவாங்களே, அதனால் அதையும் சேர்த்துக்கலாம். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ஒரு தேங்காய் வந்துட்டு நல்லாவே சுரண்டி வச்சுருக்கேன். துருவி வைப்போம் பார்த்தீங்களா, அது அந்த துருவி வச்சுருக்கேன். அதையுமே நம்ம வந்துட்டு இதில் சேர்த்துக்கலாங்க. இப்போ வந்துட்டு நம்ம என்ன சேர்த்துருக்கோம், சர்க்கரை, அதுக்கப்புறம் பூசணி விழுது, அது கூட தேங்காய் பூ, இது 3 சேர்த்துருக்கோம். கொஞ்சம் போல் உப்பு சேர்த்துருக்கோம், சரிங்களா? இதை வந்து நல்லா கிண்ட ஆரம்பிச்சிருவோம். இது கிண்ட கிண்ட பார்த்திங்கன்னா கொஞ்சம் திக்னஸ் கொடுக்க ஆரம்பிக்கும். நீங்கள் பார்த்தாலே தெரியும். அந்த டயத்தில் வந்து நம்ம வந்துட்டு அரிசி, ஏலக்காய், சீரகம் எல்லாம் பவுட்ரு பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதையுமே இதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டுனாலும் ஓகே, இந்த மாதிரி முழுசாக போட்டாலும் ஓகேங்க. கொதிக்குதுங்க, கொதிச்சு கையிலெல்லாம் தெறிக்கும் பார்த்துக்கோங்க அந்த டயத்தில். அதனால் தீயை கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு நம்ம வந்துட்டு நல்லா கிண்டிக்கிறணும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அப்படியே சுருண்டு சுருண்டு வரும் பாருங்களேன். அது போட்ட உடனே அதுக்கு ஒரு வாசம் கொடுக்கும் பாருங்க, அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும் பார்த்துக்கோங்க. நீங்கள் செஞ்சு பாருங்கள், பார்க்கும் போதே உங்களுக்கு தெரியும், சரிங்களா? இது வந்துட்டு எல்லாராலையும் செய்ய முடியுங்க. இது ரொம்ப கஷ்டமா, இது இன்னால் முடியுமா, இன்னால் முடியாதா அப்படிங்கிறதே இல்லைங்க. யார் வேணாலும் செய்யலாங்க. அந்த அளவுக்கு நம்ம என்ன சொல்கிறது, டேஸ்ட்டும் இருக்கும், ஈஸியாகவும் செஞ்சிடலாங்க. அது நல்லா கெட்டியான பிறகு மறுபடியும் கொஞ்சம் போல் நெய் விட்டுக்கணும். ரொம்ப நெய் தேவையான்னு கேட்டால் இல்லைங்க. ஒரு ஸ்பூன் 1.5 ஸ்பூன் நெய் சேர்த்து அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இதோட பக்குவம் அப்படிங்கிறது வந்து இந்த உருளியில் வந்து ஒட்டாமல் வரணும், அவ்வளவுதாங்க. அதான் பக்குவம், வேறு எந்த பக்குவமும் கிடையாது, சரிங்களா? இப்போ வந்து நம்ம வறுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா தேங்காய், அதையுமே இதில் சேர்த்துக்கலாம். நட்ஸு சேர்த்தோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும். எனக்கு வந்துட்டு இந்த தேங்காய் கொத்து அப்படியே வறுத்து அதில் கடிக்கிறது கடிப்படும் பாருங்க நம்ம சாப்பிடும் போது, அது இனி ஒரு சூப்பரான ஒரு சுவை கொடுக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதனால தான் நான் அதை சேர்த்துருக்கேன் பார்த்துக்கோங்க. இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறணும். அடி பிடிச்சிருமா அப்படின்னெல்லாம் பயமே இல்லை. நம்ம கிளறிக்கிட்டே இருந்தால் போதும். தீ மட்டும் கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கோங்க. மிதமான தீயில வச்சு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துடணுங்க.
இது நம்ம ஊற்றுன நெய் திரும்பி வரணுமா அப்படின்னுலாம் எந்த ஒரு இதுவுமே இல்லை. சரிங்களா? நம்ம கிண்டி விட்டால் போதும், அடி பிடிக்காமல் அந்த அடியில் ஒட்டாமல், அடி பிடிக்காமன்னு இல்லை, அடியில் ஒட்டாமல் எடுத்து விட்டாலே போதுங்க. அவ்வளோ ஒரு இதாக சூப்பராக டேஸ்டியாக ரெடி பண்ணிடலாம். சரிங்களா? என்னங்க மக்களே, நம்மளுடைய பூசணிக்காய் விளைச்சது வந்து சூப்பராக ரெடி ஆகிட்டுருக்கா? உங்களுக்கு பிடிச்சிருக்கா? இது கொஞ்சம் ரெடி ஆகி சூடு ஆறட்டுங்க. நல்லா கொதிக்க கொதிக்க இருக்கா, அதனால தாங்க இதை நம்ம இப்படியே வச்சுட்டு தோட்டத்து பக்கம் போயிட்டு வருவோம். தோட்டத்தில் வந்துட்டு ஒரு அண்ணா வந்துட்டு இந்த காடெல்லாம் வந்துட்டு களையெல்லாம் வந்து மிஷின் வச்சு வெட்டுவாங்க பார்த்தீங்களா, அது வந்து வெட்டி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி வந்திருந்தாங்க. அங்கே போய் சரி வெட்டட்டும் அப்படின்னு சொல்லி கொஞ்ச நேரம் அங்கே நின்றுருந்தோம். அதுக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா அந்த மிஷினுக்கு ஏதோ ரிப்பேர் போலங்க. அவர் அடிக்க போவார், களை அடிக்க போவார், உடனே நின்றோம். சரிப்பா இதை வந்து நான் கொஞ்சம் சரி பண்ணிக்கிறேன் அப்படின்ட்டு அவர் அங்கே சரி பண்ணிகிட்டே இருக்கார். நம்ம நட்டு வச்சோம் பார்த்தீங்களா தக்காளி, கத்திரி, அதெல்லாமேவும் தக்காளி எல்லாம் பூ விட்டு நிற்கிதுங்க. அப்படியே குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக காய் வேற விட்டுருக்கான். பார்க்கும் போதே சந்தோஷமாக இருந்துச்சு. இங்கே எல்லாமே களை அடிக்கணுங்க. களை அடித்தாலும் இந்த கண்டம், கண்டம் அப்படின்னா வயல், அது வயலுக்கு தான் எங்கள் மலையாளத்தில் வந்து கண்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அதில் வந்துட்டு எப்படினாலும் புல், களை இதெல்லாமே முளைச்சிரும். நம்ம கட்டுப்படுத்தவே முடியாது. அதனால தாங்க எப்படி அடிக்கடி களை அடித்து விட்டுறது. பாருங்களேன், தக்காளி வந்து குட்டி குட்டியாக பூ பூத்து குட்டி குட்டியாக காய் காய்க்குது. அதை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இனி ஒரு 10-15 நாளில் தக்காளியெல்லாம் பறிச்சிருவோம் அப்படின்னு நினைக்கிறேங்க. அப்படியே நம்ம தோட்டத்து பக்கம் போயாச்சு. காய் பழுத்திருக்கா என்னென்னா நம்ம கொடுத்துட்டு இருந்த ஏலக்காவும் தீர்ந்துருச்சு. நிறைய பேருக்கு ஆர்டர் வேறு இருக்குது. அது எல்லாருமே கேட்டு கேட்டு இப்போ இல்லைங்கவும் சரி அடுத்து ஆகும் சொல்லுங்கள் அப்படின்ட்டு இருக்காங்க. அதுக்காக போய் காய் பழுத்திருக்கான்னு பார்த்தேங்க. இல்லைங்க, இனி ஒரு 10 நாள் 15 நாள் ஆகுங்க காய் எடுக்கிறதுக்கு. சரி அப்படின்னு அதையும் விட்டுட்டு வந்தாச்சு. அப்புறம் இனி கொஞ்சம் பேருக்கு தாங்க போட வேண்டியது இருக்குது. கண்டிப்பாக அது இன்றைக்கி நாளைக்கு ஒரு 2-3 நாளையிலேயும் போட்டு முடிச்சிருவோம். திங்கள், செவ்வாய், புதன் வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். கொரியர் வரல அப்படின்னா மட்டும் எனக்கு மெசேஜ் போட்டுருங்க. கண்டிப்பாக அதை செக் பண்ணிடுவோம். சரிங்களா? பெண்டிங் இருக்கிறது எல்லாமே இப்போ போட்டுகிட்டே இருக்கோம். அதனால தான் சொல்கிறேன். ஒவ்வொருத்தராக கேட்டுக்கும் போது நம்ம ஒவ்வொருத்தவங்களுக்கும் பதில் சொல்கிறோம் இல்லையா? இதுனா உங்கள் எல்லாருக்குமே ஒரு பதிலாக ஆயிரும் அப்படின்னு நினைக்கிறேன். நிறைய பேர் நம்பரெல்லாம் கொடுப்பா எங்கன்னெல்லாம் கேட்குறீங்க. அடுத்த ஆர்டர் எடுக்கும்போது கண்டிப்பாக நம்பர் கொடுக்குறேன். சரிங்களா? இப்போதைக்கு நம்பரை வந்து எடுத்துட்டேங்க. அப்படியே தோட்டத்துக்குள்ளே போனால் நல்லா குளிர்ச்சியாக இருக்குங்க. காலையிலேவும் அந்த பனி, மழை எல்லாமே கலந்துருக்கா, அதனால சூப்பராக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா இந்த செடி பேர் முக்குட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. முக்குட்டி அப்படின்னா நிலந்தெங்கு அப்படின்னு சொல்லுவாங்க. தென்னை மரம் மாதிரி குட்டியாக இருக்கும். ஆனால் இது ஒரு மருத்துவமிக்க செடிங்க. இந்த செடி வந்துட்டு நான் பக்கத்தில் காமிக்கணும்னு நினச்சிட்டேன், மிஸ் பண்ணிட்டேன். சரி என்னப்பா நீ வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்ருக்கா அப்படின்னு பார்க்குறீங்களா? என்னங்க சொல்ல, நம்ம வீடியோ எடுக்கிற நேரம் அந்த தோட்டம் இந்த தோட்டம் பக்கத்து தோட்டம் இவங்க எல்லாருமே மோட்டர் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சவுண்டு காதை தொலைக்குதுங்க. வீடியோ எடுத்துட்டு வீட்டுக்கு வந்து பார்த்தா இதெல்லாம் சரிப்பட்டு வராது, பேசாமல் வாய்ஸே கொடுத்துருவோன்னு சொல்லி தான் வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்ருக்கேன். அப்புறம் மக்களே, நம்ம ஊர் பக்கமெல்லாம் நிறைய காற்று மழை அப்படின்னு கேள்விப்பட்டேன். என்னப்பா நீங்கள்லாம் கொஞ்சம் சேஃபாக இருக்கீங்களா? பார்த்து சுதானமாக இருங்க எல்லா உறவுகளும். அப்புறம் அதோட கொஞ்சம் தாக்கல் வந்து நம்ம ஏரியாவில் இருக்குது. அதனால தான் இங்கேயும் கொஞ்சம் பனி, குளிர், அப்பப்போ பெய்கிற மழை இது எல்லாமே இருக்குங்க. திடீர்னு மழை வரும், திடீர்னு வெயில் அடிக்கும், திடீர்னு அந்த குளிர், அந்த பனி, அதாவது கோடான்னு சொல்லுவாங்கள்ல, கோடை மஞ்சு, அதுவுமே வருதுங்க. கொஞ்சம் ஜில்லுன்னு தான் இருக்குது இப்போதைக்கு. சரிங்களா? இது பார்த்திங்கன்னா நம்ம குட்டியாக நாற்று போட்டிருக்கோம். நாற்று போடுறது அப்படின்னா இப்போ ஏலக்காய் பறிக்கிற செடி இருக்குது பார்த்தீங்களா, அவங்களவேவும் அதுலேருந்து குட்டி குட்டியாக தட்டை எடுத்துகிட்டு வந்து, தட்டை அப்படின்னா அந்த செடி, அதுதான் கொண்டு வந்து ஒரு குழி எடுத்து அதுக்கு சாணி உரம் அதெல்லாம் போட்டு கொஞ்சம் சுண்ணாம்பெல்லாம் போட்டு இப்படி நட்டு வைக்கிறதுங்க. இது வந்து 2 வருஷம், 2.5 வருஷம், 3 வருஷத்தில் நல்லா காய்ப்பு திறனுள்ள பெரிய ஒரு செடியாக மாறிடும். அதுக்கு வந்து கொஞ்சம் புதையெல்லாம் போட்டு அந்த செடி ஈரப்பம், அதாவது ஈரம் நிற்கிற மாதிரி கொஞ்சம் பாதுகாப்பாக வச்சுக்கிறதுன்னு வச்சுக்கோங்களேன். எப்படின்னு பாருங்கள். அது ஒரு பக்கம் இருக்கா. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் விறகு வேறு ரெடி பண்ணணுங்க. அதுவுமே ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு எல்லாம் பிளான் போட்டிருக்கோம். இது நம்ம மிளகு கொடி பார்த்தீங்களா, அப்படியே கொடி சரம் சரமாக சரம் சரமாக காய்ச்சிருக்கு. மார்ச் மாதம் வரைக்கும் வெயிட் பண்ணணுமே அப்படிங்கிறது மட்டும்தான், மற்றபடி ஒன்றும் இல்லை. மார்ச் உடனே அறுவடை பண்ணி எல்லா உறவுகளுக்குமே இது கொடுக்கறது தான் வேலை. சரிங்களா? அப்போ விலையும் கொஞ்சம் கம்மியாகவே கொடுக்க முடியும். இனி நம்ம போய் நம்ம ஸ்வீட் என்னாச்சுன்னு பார்க்கலாம். பாருங்கவே, ஆஹா! அந்த சூடு கொஞ்சம் தனியுமே நல்லா இருக்குங்க. என்னென்னா உருளியும் சூடு, நம்ம செஞ்சதும் சூடு. அப்படியே போய் கை வச்சோம் சாப்பிட்ற வாயும் பொத்து போயிடும், கையும் வெந்துடும். அதனால தான் கொஞ்சம் ஆற விட்டு எடுத்திருக்கேன். இதை வந்து எடுத்து அப்படியே நம்ம ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாமா? நீங்கள் வந்து ஒரு டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுருங்க. உங்களுக்கு தேவையானப்பெல்லாம் எடுத்து சாப்பிட்டுக்கலாங்க. கொஞ்சம் ரொம்ப நாளைக்கே கெட்டு போகாமையே இருக்கும். சூப்பராக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் எனக்கு ஒரு டவுட் இருக்குங்க. நான் இதை பூசணிக்காயின்னு சொல்கிறேன். ஒரு சிலர் வந்து இல்லை இது அரசாணிக்காயின்னு சொல்கிறாங்க. ஒரு சிலர் வந்துட்டு அதுக்கு வேறு பேர் சொல்கிறாங்க. எனக்கு கொஞ்சம் டவுட்டாகவே இருக்குது, கன்ஃபியூஷன் ஆயிடுச்சுங்க. பூசணிக்காய் வேறு, பரங்கிக்காய் வேறு, அரசாணிக்காய் வேறு அப்படிங்கிறத கொஞ்சம் மறக்காமல் சொல்லுங்கள். சரிங்களா? இல்லை நான் தான் தப்பாக சொல்கிறேனா அப்படின்னு. எனக்கு தெரிஞ்ச அளவில் நான் இது பூசணிக்காய் அப்படின்ட்டு தான் கேள்விப்பட்டிருக்கேன். இது வந்து சக்கரை பூசணி, வெண்பூசணி அந்த மாதிரி வகைகள் இருக்குது, அதுவும் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் இப்படி எனக்கு தெரியல, எனக்கு கொஞ்சம் டவுட்டாக இருக்குது. நீங்கள் மறக்காமல் சொல்லுங்கள். பூசணிக்காயில் செஞ்ச ஸ்வீட்டு உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். என்னங்க மக்களே, நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இன்றைக்கி நம்மளோட வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாமா? எல்லா உறவுகளுக்கும் நன்றி, வணக்கம், பபாய் உறவுகளே. அப்புறம் நம்மளோட உறவு செல்வி அவங்களுக்கு ஒரு ஹாய் சொல்ல சொல்லியிருந்தாங்க. ஹாய் செல்வி, வணக்கம்.